ஓம் நமோ நாராயணாய. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாளை வரக்கூடிய முக்கியமான தினமாக சொல்லக்கூடிய விஷ்ணுபதி புண்ணிய கால பெருமாள் வழிபாடை பற்றி பார்க்க போகிறோம். வருடத்தில் 4 முறை மட்டுமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய கால வழிபாடு வரும். வரக்கூடிய வைகாசி 1ஆம் தேதி, ஆவணி 1, கார்த்திகை 1, மாசி 1, இந்த 4 நாட்களுமே பார்த்தீங்கன்னா விஷ்ணுபதி புண்ணிய காலமாகவே நமக்கு சொல்லப்பட்டிருக்கு. இது பெருமாளுக்கு மிக மிக உகந்த நாள். வைகாசி முதல் நாள் நாளைய தினம் மே 14ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை விஷ்ணுபதி புண்ணிய காலமாக இருக்கின்றது. விஷ்ணுபதி புண்ணிய காலம் என்பது வைகாசி முதல் நாள் நள்ளிரவு 1:30 மணியிலிருந்து காலை 10:30 மணி வரைக்குமே இருக்கு. இது போலத்தான் ஆவணி 1ஆம் தேதி, கார்த்திகை 1ஆம் தேதி, மாசி மாதம் 1ஆம் தேதி நள்ளிரவு 1:30 மணியிலிருந்து காலை 10:30 மணி வரைக்குமே இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலமானது இருக்கும். ஒரு வருடத்துல 4 விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல எவர் ஒருவர் இந்த முறையில வழிபாடுகளை செய்கின்றார்களோ அவர்களுடைய வாழ்க்கையில வறுமை நிலையானது நீங்கும். கடன் சுமை என்பது படிப்படியாகவே குறைய ஆரம்பிக்கும். செல்வ வளங்கள் பெருங்க ஆரம்பிக்கும். பெருமாளுடைய முழுமையான ஆசீர்வாதமும் மகாலட்சுமி தாயாருடைய அருட்கடாட்சியமும் நிச்சயமாகவே கிடைக்கும். நாளைய தினம் விஷ்ணுபதி புண்ணிய காலம் பெருமாள் வழிபாட்டை எப்படி செய்வது என்பதை பற்றி பார்க்கலாம். அதிகாலையிலேயே எழுந்து சுத்தமாக குளித்துவிட்டு உங்க வீட்டு பக்கத்துல இருக்கக்கூடிய பெருமாளுடைய ஆலயத்திற்கு சென்று அங்கு 27 பூக்களை நீங்க கையில வச்சுக்கோங்க. அந்த பூவானது மல்லிகை பூக்களாக இருப்பது மிக மிக விசேஷம். அப்படி இல்லை என்றால் முல்லைப்பூ, துளசி இலை, இதில் ஏதாவது ஒன்றை 27 என்ற கணக்கில் நீங்க கையில் வைத்துக்கொள்ள வேண்டும். அதற்கு பின்பு பெருமாளுடைய கோவிலுக்கு போய் அங்கு பெருமாளை தரிசனம் செய்த பிறகு பெருமாளை 27 முறை நாம் வலம் வர வேண்டும். ஒவ்வொரு முறையும் வலம் வரும் பொழுது பெருமாளுடைய கொடி மரத்திற்கு கீழே நம்ம அந்த பூக்களை வைக்க வேண்டும். ஒவ்வொரு பூக்களாக இது போல 27 முறை சுற்றி வந்த பிறகு கொடி மரத்தில் 27 பூக்களை வைக்கணும். அதற்கு பிறகு பெருமாளை மனதார வேண்டி ஒவ்வொரு முறையும் சுற்றும் போதெல்லாம் ஓம் நமோ நாராயணாய கோவிந்தா பெருமாளே என்று உங்களுக்கு பெருமாளுடைய நாமங்கள் எது பிடிக்குமோ அதை மனதார உச்சரித்து 27 முறை உச்சரித்தாலே போதும். குறிப்பா நாளைய தினம், அதாவது 1ஆம் தேதி காலை 10:30 மணிக்குள்ள இந்த வழிபாட்டை நீங்க நிறைவு செய்யணும். இந்த விஷ்ணுபதி புண்ணிய காலத்துல பெருமாளுடைய கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்பவர்களுடைய வாழ்க்கையில நிச்சயமாக நல்லதொரு திருப்பம் உண்டாகும். அது மட்டும் இல்லாம பெருமாளுக்கு துளசி இலைகளை வாங்கி கொடுப்பதும், பெருமாளுக்கு உங்கள் பெயரை சொல்லி தேங்காய் உடைத்து அர்ச்சனை செய்வது போன்ற வழிபாடுகளை நாளைய தினம் நீங்க செய்து கொள்ளலாம். இந்த நேரத்தை யாருமே தவற விடாதீர்கள். வாழ்க்கையில நமது கர்ம வினைகள் குறைந்து படிப்படியாக முன்னேற்றங்கள் ஏற்பட வேண்டும் என்றால் இது போல வழிபாடுகளை நம்ம சிறப்பாக செய்வதில் எந்த ஒரு தவறுமே கிடையாது. நம்பிக்கையோட பெருமாளை மனதில் நிறுத்தி இந்த ஒரு வழிபாட்டை நாளை 10:30 மணிக்குள்ளாக செய்து விடுங்கள்.
இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாகவே பயனுள்ளதாக இருக்கும். இருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். அது வரைக்கும் நன்றி. வாழ்க வளமுடன்.